Hello friends, welcome back to Bhavani Manikandan YouTube channel. இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலட்சுமி விரதம் நான் எப்படி செலிப்ரேட் பண்ணேன் அப்படின்றத பற்றி தான். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பதினாறாம் தேதி வரலட்சுமி நோன்பு. ஸோ நாங்கள் வந்து பதினஞ்சாந்தேதி கிச்சன் எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். டெட்டால் போட்டு கவுண்டர் டாப்பு ஃபுல்லாகவே நான் வந்து க்ளீன் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங் தான் நான் வந்து பூஜை சாமான்லாம் தேவையானது எல்லாமே வாங்க போயிருந்தேன். ஸோ நான் வந்து பூஜை பொருட்கள்லாம் எங்கே வாங்க போனேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மின்ட்டு ஸ்ட்ரீட்டில் இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் கேஎம்பி ஸ்டோர்ஸ் அப்படின்ற ஒரு கடைக்கு தான் நான் வந்திருக்கேன். இவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமத்துலேருந்து பஞ்சலோக சிலைகள், கருங்கல் சிலைகள், கொடிமரம், கோபுர கலசம், கும்பாபிஷேக ஹோம சாமான்கள், மரத்தேர் மண்டபம், மின்சார மேலத்தாளம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வச்சுருக்காங்க. ஸோ ஒரு கோவிலுக்கு தேவையான எல்லாமே இங்கே இருக்குது. கொஞ்சம் ஃப்ரை ப்ரைஸ் வந்து கம்மி பண்ணி தான் தராங்க நம்மளுக்கு. நான் வந்து என்ன என்ன வாங்கினேன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் போட்டிருக்கேன். ஸோ பார்த்துக்கிட்டே வாங்க. என்னுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு உடனுக்குடனே ரீச் ஆகும். நான் வந்து லாஸ்ட் வீக் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால பதினஞ்சாந்தேதி தான் நான் வந்து எல்லாமே வாங்கிட்டு வர போனேன். ஸோ வீட்டுக்கு வந்து அம்மனை வாங்கிட்டு வந்துட்டேன். அது கூட என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வாழை மரம் வாங்கியிருக்கேன் பக்கத்தில் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா ரிட்டன் கிஃப்டில் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கிளிப்பு, சீப்பு, மருதாணி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஐட்டம்ஸ்லாம் வாங்கியிருக்கேன். அப்புறம் மஞ்சள் குங்குமம்லாம் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப திருப்தியாக சாமி கும்பிட்டாங்க. ஒரு ரெண்டு அதிசயம் நடந்தது. அது என்னென்னன்றதை நான் பின்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் பழங்கள்லாம் வாங்கிட்டு வந்தோம். அது கூட பார்த்திங்கன்னா இந்த ஸ்டாண்டு டெக்கரேட் பண்ணுறது, பூ டெக்கரேட் பண்ணுறதுக்கு அம்மா மேலே போடுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இந்த கண்ணாடி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு வாங்கினேன். இது வந்து கொஞ்சம் குவாலிட்டியாக இருந்தது, எல்லா சாரிக்குமே வேர் பண்ணுற மாதிரி. கொடுக்குற கிஃப்ட்டு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அதனால தான் அது வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா இந்த பிளேட்ஸ் வாங்கினேன், எல்லாருக்கும் வச்சு கொடுக்கறதுக்கு, அப்படியே தட்டோடையே கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வரலட்சுமி நோம்புக்கு வாங்கிட்டு வந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு விளக்கு ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் அம்மாவுடைய முகம் வாங்கியிருந்தேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் இந்த முகம். அதுக்கப்புறம் அன்றைக்கி ஈவினிங் தான் நான் வந்து அம்மா வந்து வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வந்தேன். கீழே ஒரு பாப்பா இருக்கா, அவளை கூட்டிகிட்டு வந்து அவளை அம்மன் மாதிரி அவளுக்கு டெக்கரேட்லாம் பண்ணி அவகிட்ட சாமியை கொடுத்து வலது கால் எடுத்து வச்சு உள்ளே வர சொல்லியிருக்கோம். என்னுடைய அம்மா வந்து ஆரத்தி எடுத்துகிட்டு இருக்காங்க சாமிக்கு. அவளும் பாப்பா வந்து சாமியை உள்ளே தூக்கிட்டு வராங்க.
அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது, அம்மன் நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா நான் வந்து சும்மா அம்மனை வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஈவினிங் தான் சாமி கும்பிட்டோம். அதனால் டெக்கரேட் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இந்த டெக்கரேட்டிவ் எல்லாமே பூ அலங்காரம் எல்லாமே என்னுடைய ஹஸ்பண்ட் தான் பண்ணார். அப்புறம் நான் வந்து மருதாணி தீபம் போட்டிருக்கேன். மருதாணி இலையை சுற்றி வச்சுட்டு அது மேலே வந்து தீபம் போட்டிருக்கேன். மருதாணி தீபம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டிருக்கேன். நெய்வேத்தியமாக என்னென்ன வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வடை, பாயாசம், கேசரி தான் செஞ்சேன். அப்புறம் பச்சை துணி உடுத்தி அது மேலே அம்மா உட்கார வச்சுருக்கேன். ஸோ பார்க்கவே ரொம்ப ஒரு கண் குளிர இருந்தது எனக்கு. அவ்வளோ ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது மனசு ஃபுல்லாக சாமி கும்பிட்டதில். ரெண்டு அதிசயம் நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அது என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. என்னுடைய பையனுக்கு வந்து ஈவினிங் சாமி கும்பிட்டுட்டு முடிச்சிட்டோம். என்னுடைய பையனுக்கு வந்து மறுநாள் ஃப்ரைடேக்கு மறுநாள் சாட்டர்டே ஃபீவராக இருந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன், ஒரு மணிக்கு மிட் நைட் ஒரு மணிக்கு பெட்ரூம்லேருந்து எழுந்து சரி தண்ணி வச்சு துணி வச்சு துடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூம்லேருந்து வெளியே வர எங்கள் வீடு ஃபுல்லாக அப் அப்படி ஒரு சாம்பிராணி ஸ்மெல்லுங்க. நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு தெரில. ஒரு மணிக்கு நான் சொல்கிறது, அப்படியே உடம்பெல்லாம் எனக்கு சிலுத்து போயிடுச்சு. அப்புறம் தண்ணி மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டு நான் உள்ளே வந்துட்டேன். ஸோ சாம்பிராணி ஸ்மெல் வந்தால் அம்மா வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்குள்ளே. அதுதான் நான் ஒரு அதிசயமாக நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறமா சாட்டர்டே வந்து ரெண்டாவது அலங்காரம் பண்ணோம். வளையல்லாம் போட்டு பண்ணியிருந்தோம். நான் வந்து லாஸ்ட் டைம் வரலட்சுமி விரதத்துக்கு வந்து ஃபோட்டோ மட்டும்தான் வச்சு சாமி கும்பிட்டேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இந்த வாட்டி வந்து சிலையே வாங்கி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணோம். அதுக்கப்புறமா சாட்டர்டே பார்த்திங்கன்னா பூலாம் அலங்காரம் பண்ணி வளையெல்லாம் இப்போ போடுவோம். சாட்டர்டேவும் நான் வந்து தீபம் தான் ஏற்றிருந்தேன், மருதாணி தீபம் ஏற்றிருந்தேன். கூட மற்ற விளக்கெலாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். அம்மா பாருங்கள் அப்படியே அழகாக உட்காந்துட்ருக்காங்க எங்கள் வீட்டில். அவங்க முகத்தை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருந்தது எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாகவே, அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. சாட்டர்டே பார்த்திங்கன்னா நெய்வேத்தியமாக நான் வந்து ராகியில் கொழுக்கட்டை பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு அதிசயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சண்டே வந்து சாமியெல்லாம் நாங்கள் வந்து எடுத்துட்டோம். அலங்காரம் பண்ணி ஆர்த்திலாம் காட்டிட்டு சாமியை எடுத்து வைக்கும் போது என்னோடய ஹஸ்பண்ட் என்கிட்ட கேட்டார், சந்தோஷமா அப்படின்னு கேட்டார். நான் சாமி படத்துக்கிட்ட போயிட்டு உங்களுக்கு சந்தோஷமாம்மா, எங்களுடைய பூஜைலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு சொல்லி கேட்டேன். கேட்ட அடுத்த நிமிஷமே ஒரு ரோஜா பூ வந்து விழுந்ததுங்க. எனக்கு அப்படி ஒரு சந்தோஷம் அம்மன் கிட்டேருந்து. சத்தியமாக விழுந்ததுங்க ரோஸு. நீங்கள் நம்புவீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அந்த ரோஜா பூ வந்து அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் நான் பீரோவில். அப்புறம் சண்டே நெய்வேத்தியமாக என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் தான் பண்ணியிருந்தேன். பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அம்மா வந்து பேக் பண்ணுறோம்.
அடுத்த வருஷம் எப்போ வரும் அப்படின்ற மாதிரி ஒரு செம்ம வெயிட்டிங்கில் இருக்கேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Okay, bye friends, thanks for வாட்சிங்.